ஹை ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது நம்ம விஜய் இருந்துட்டு காவேரி நம்ம வெளியில் எங்கேயாவது போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போகிறாங்க. போயிட்டு ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட்டு பீச்சுக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்போது நம்ம விஜயும் காவேரியும் க்ளோஸாக ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம காவேரிக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே இங்கே நம்ம விஜய் வந்து பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கங்காவுக்கு அதெல்லாம் பார்த்தா ரொம்பவே பொறாமையாகவே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம குமரன் வந்து கடையில் ரொம்பவே சின்சியராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பெரிய ஆர்டர் எடுத்திருக்காங்க இல்லையா, அந்த ஆர்டரை முடிச்சு கொடுக்கணும். அதனால் வீட்டுக்கு கூட வராமல் நைட்டு பகலான்னு சொல்லிட்டு ரொம்பவே ரிஸ்க் எடுத்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கங்கா இங்கே நம்ம குமரனுக்கு கால் பண்ணி, ஏங்க என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் எப்போ வீட்டுக்கு வரீங்க எப்போ போகிறீங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கங்கா நான் வீட்டுக்கே வரல கங்கா, கடையிலே தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்கள், நைட் டைமில் கூட உங்களுக்கு என்ன வேலை, அதுவும் நடு ராத்திரி கூட. இங்கே பாருங்கள், நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் சுத்தமாக இப்போல்லாம் சரியவே சரியில்லை. இங்கே பாரு வந்து இங்கே காவேரியும் விஜயும் பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் எனக்கு பெரிய பெரிய நகையோ இல்லை கோடிக்கணக்கில் பணமோ நான் கொட்ட சொல்லலை, நீங்கள் என் கூட இருந்தாவது என்ன சந்தோஷப்படுத்துங்க, அதையும் உங்களால் பண்ண முடியாதுல்ல, நீங்கள்லாம் எதுக்கு தான் நீங்கள் உயிரோட இந்த உலகத்தில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கடுப்பாக பேசுகிறாங்க. ஏங்கங்கா இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க, நான் நமக்காக தானே கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், உழைச்சிக்கிட்டு இருக்கேன், அதை புரிஞ்சுக்காம இப்போது என்கிட்ட சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்கள், நீங்கள் அப்படி ஒன்றும் கிழிச்சு வேறு எதுவும் செய்ய தேவையில்ல, ஒழுங்கு மரியாதையாக வீட்டுக்கு வந்து சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக கத்துறாங்க. கங்கா நீ வை கங்கா, நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. கங்கா பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அதே சமயம் காவேரியோட வளகாப்பை நம்ம விஜய் வந்து ரொம்பவே கிராண்டாக ரொம்பவே சூப்பராக நடத்துவாங்க. அது வந்து நம்ம கங்காவுக்குமே தெரியும். காவேரியோட வளகாப்பு எப்படி நடக்கும் அப்படின்றத பற்றி தான் யோசிச்சு யோசிச்சு பொறாமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க கங்கா. ஆனால் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டா என்ன கிடைக்குமோ அதுதான் நம்ம கங்காவுக்கும் கிடைக்க போகுது கடைசியில். ஏன்னா குமரனுமே ரொம்ப நல்லவங்க தான். கங்காவுக்காக ஏதாவது பண்ணிடணும், கங்காவுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுமே எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க. இருந்தாலுமே ஒவ்வொரு நிமிஷமும் நாளுக்கு நாள் நம்ம கங்கா குமரனை ரொம்பவே அவமானப்படுத்திக்கிட்டே தான் போகிறாங்க. இப்போது நம்ம குமரன் மிகப்பெரிய ஆர்டர் எடுத்திருக்காங்க இல்லையா, அதை முடித்து இங்கே நம்ம கங்காவுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்பவே கிராண்டாக வளகாப்பு நடத்த போகிறாங்க. அதே சமயம் அவங்க கேட்ட ஒட்டியானமும் வாங்கிட்டு கொடுக்க போகிறாங்க. இப்போது கங்கா பயங்கரமாக இம்ப்ரெஸ் ஆக போகிறாங்க. ஆனால் அதெல்லாம் ஒரு நிமிஷம் கூட நினச்சி சந்தோஷப்படுவாங்களா இல்லையோ, காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு பொறாமப்படுறது தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா கங்காவோட மைண்ட் செட்டே இப்போல்லாம் வர வர சரியில்லை, நம்ம யமுனா மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது நம்ம விஜய் இருந்துட்டு காவேரி கிட்ட, காவேரி உனக்கு வளகாப்பு நல்லா கிராண்டாக நடக்கணும்னு தான் ஆசை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைங்க அப்படியெல்லாம் வேண்டவே வேண்டாம், எல்லாரையும் கூப்பிட்டு சோறு போடணும், 4 பேர் வயிறார சாப்பிட்டு போகணும், அதுவே போதுங்க. கிராண்டாக நிறைய செலவு பண்ணி காசெல்லாம் எதுக்காக வேஸ்ட் பண்ணணும் நம்ம, வேண்டாங்க, உங்களுக்கும் கஷ்டமாக தானே இருக்கும், உங்ககிட்டயுமே அந்த அளவுக்கு பணம் இருக்காதில்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருடி காவேரி, ஆர்வக்கோளாறு, உனக்கும் நம்ம குழந்தைக்காக மட்டும்தாண்டி நான் இப்போது இருக்கிறதே, நீ தான் வேணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கேன், நீ ஆசைப்பட்டனா அதை நான் கிராண்டாக நடத்த மாட்டேனா என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காவேரியோ இங்கே பாருங்க, நான் சொல்லாமலே நீங்கள் கிராண்டாக நடத்துவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அப்படி வேண்டான்னு தான் நான் சொல்கிறேன், இருக்கிற பணத்தை கொஞ்சம் நஞ்சமாவது மிச்சம் படுத்தி வைப்போமே, எதுக்காக வீண் வேஸ்ட்டாக சிரமப்பட்டு நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிற காசை நம்ம வேஸ்ட்டு பண்ணணும், வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்கிறாங்க. சரி காவேரி, அதை பற்றியெல்லாம் நீ எதுவும் யோசித்து இது பண்ணிக்கிட்டு இருக்காத, நான் எப்படி நடத்தணுமோ அது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக நம்ம குமரனுமே அந்த ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு கொடுத்துட்றாங்க. அந்த ஆர்டரை எடுத்தவங்களுமே சூப்பர் தம்பி, நான் கேட்ட மாதிரியே கேட்ட டேட்டுக்கே நீங்கள் ஆர்டரெல்லாம் டெலிவரி பண்ணிட்டீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உங்களுக்கு நாங்கள் எக்ஸ்ட்ராவும் டிப்ஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே குமரனுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நிவின் இருந்துட்டு, அண்ணே வேற லெவல்ண்ணே, கண் விழிச்சு நைட்டு பகலாக தூங்காமல் நீங்கள் இம்புட்டு கஷ்டப்பட்டு செஞ்சது அதுக்கான பெருமையும் கிடைச்சிருச்சு, அதுக்கான பலனும் கிடைச்சிருச்சுண்ணே, நீ சந்தோஷமாக இருக்கலாம், நீ நினச்ச மாதிரி சிறப்பாக கிராண்டாக வளகாப்பு ஃபங்க்ஷனை நீங்கள் நடத்தலாம் அப்படின்ற மாதிரி நம்ம நிவின் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குமரனுக்கு பயங்கர சந்தோஷம், நம்ம நினச்ச மாதிரி இந்த ஆர்டரை செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம குமரன் கிட்ட பணத்தையுமே அவங்க அதுக்கான பணத்தையும் கொடுத்துட்றாங்க, டிப்ஸுமே எக்ஸ்ட்ரா கொடுத்துட்றாங்க. இதை வச்சு நம்ம நினச்ச மாதிரி ஒட்டியானமும் வாங்கலாம், வளகாப்பை சிறப்பாகவும் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி நம்ம குமரன் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இப்போது நிவின் இருந்துட்டு, அண்ணே நான் கூட எதிர்பார்க்கல நீ இந்த அளவுக்கு வேலை செஞ்சு இந்த ஆர்டரை முடிச்சிருவ அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமாக எதிர்பார்க்கலண்ணே, எப்படியோ நீ முடிச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ணே. பணம் வாங்கின கையோட நம்ம கோவிலுக்கு போயிட்டு சாமி கிட்ட வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு சாமியை கும்பிட்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடா நிவினு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கோவிலுக்கு போகிறாங்க. கங்கா கால் பண்ணுறாங்க. ஏங்க என்னங்க உங்கள் மனசில் நீங்கள் அப்படி என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்போ பாரு கடை கடைன்னு சொல்லி கடையிலே உட்காந்துருக்கீங்க, வீட்டுக்கு வந்தால் நான் ஏதாவது திட்டிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்கே வராமல் இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா இல்லையா ஃபஸ்ட்டு நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. உடனே குமரனும் இங்கே பாரு கங்கா, நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க சீக்கிரமாக வந்து தொலைங்க, உங்களெல்லாம் என்னன்னு சொல்கிறதுன்னு எனக்கு சுத்தமாக தெரியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போது சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போகிறாங்க.
அதுக்கப்புறம் இங்கே நிவின் கிட்ட குமரன் தனியாக கேட்குறாங்க, நிவினு நான் ஒட்டியானம் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கவா இல்லை பணத்தை கங்கா கிட்ட கொடுத்துடுவா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அண்ணா பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க, ஃபங்க்ஷனை இப்போது நாளைக்கு தானே ஃபங்க்ஷன், இன்றைக்கி எல்லா ஏற்பாடுமே நடத்துங்கண்ணே, அதுக்கப்புறம் நிறைய செலவெல்லாம் இருக்குல்ல, அதே சமயம் நாளைக்கு வளகாப்பு அப்படின்னா நாளைக்கு நீங்கள் சர்ப்ரைஸாக ஒட்டியானம் வாங்கிட்டு போய் கொடுங்க, கங்கா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நிவினு நீ சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிண்ணே நான் இப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் கிளம்பிடுறாங்க. இப்போது நம்ம குமரன் வீட்டுக்கு வந்ததுமே இங்கே கங்கா பயங்கரமாக கோவப்படுறாங்க. இங்கே பாருங்கள், என்னங்க நீங்கள் நான் சொல்கிற பேச்சை நீங்கள் கேட்கவே மாட்டீங்க, போய் பாருங்கள், காவேரி இப்போ ஏதாச்சும் சொன்னால் விஜய் பொட்டி பாம்பாக அடங்கி போயிடுறாரு, ஆனால் நீங்கள் எனக்குன்னு எதுவுமே செஞ்சதில்லை, நான் நினச்ச மாதிரி வாழ்க்கையும் சிறப்பாக இல்லை, நான் சொல்கிற பேச்சை கூட நீங்கள் கேட்க மாட்டீங்க, என் வாழ்க்கை இப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு நிமிஷம் கூட யோசிச்சு பார்த்ததில்ல, ஆனால் நான் நினச்சதை விட ரொம்ப கேவலமாக தான் என் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் ரொம்ப அவஸ்தை தாங்க பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கங்கா, ஏன் கங்கா என்னை திட்டிக்கிட்டே இருக்க, உனக்கு பிடிச்ச மாதிரி நான் வளகாப்பை ரொம்ப சிறப்பாக கிராண்டாக கொண்டாடலான்னு நினச்சிருக்கேன், அதே சமயம் ஓரளவுக்கு நான் பணமும் சம்பாதிச்சு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் நீங்கள் கோடி கணக்கில் கொட்டி இறக்கிடுவாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கிண்டலாக பேசுகிறாங்க. சாரதா இருந்துட்டு, ஏ கங்கா எதுக்குடி அந்த தம்பியை திட்டிக்கிட்டே இருக்க, பாவம் அந்த தம்பி நைட்டு பார்க்கலாம் கடையில் அம்புட்டு வேலையை பார்க்குறாங்க, நீ சாப்பிடு இல்லை சாப்பிட்டியான்னு சொல்லிட்டு எதுவும் கேட்காத, எப்போ பாரு திட்டிக்கிட்டே இரு, மூஞ்ச சிடு சிடு சிடுன்னு வச்சுக்கிட்டே இருக்கு, சிடு சிடுன்னு பேசிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அம்மா நீ சும்மா இருமா, இவர் கூட ஓரியாடு பார்த்தா தானே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் சாரதா நம்ம குமரனுக்கு ஜூஸ் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. தம்பி அந்த கங்கா பேசுறதெல்லாம் நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க, அவள் எப்போ பாரு இப்படியே தான் இருக்கா, என்னன்னு தெரியல, கொஞ்ச நாளாக இவளுக்கு பித்து பிடிச்சிருச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே விஜய் இருந்துட்டு, என்ன குமரன் எப்படி போய்கிட்டு இருக்கு, ஏதோ வளகாப்புக்கான தேவையான பணத்தெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆ விஜய் நான் நினச்ச மாதிரியே எல்லாமே முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய்க்குமே புரியும், ஆர்டரை வந்து நல்லபடியாக முடிச்சிட்டேன்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜயுமே புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் விஜய் கேட்டதை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட கங்கா, இங்கே பாருங்கள் விஜய், உங்கள் அளவுக்கு நாங்கள் வளகாப்பு கொண்டாடலை, சிறப்பாக நடத்தலைனாலுமே எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய் இருந்துட்டு, நான் எதுவுமே தப்பாகவே கேட்கலையே, வளைகாப்பு செய்கிறதா சொல்லியிருந்தீங்க, அதுக்கான பணத்தை ரெடி பண்ணிட்டீங்களான்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட தானே கேட்டேன், நீங்கள் எதுக்காக இப்படி சிறு சிறுன்னு பதில் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நீங்கள் எந்த அர்த்தத்தில் கேட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், வளகாப்பை எங்களால் நல்லா கிராண்டாக நடத்த முடியாது, ஏதோ சிம்பிளாக நடத்துறதுக்கான பணத்தை ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் கேட்டீங்க, எனக்கு நல்லா தாங்க புரியுது, நீங்கள் பணக்காரவங்க, நீங்கள் ரொம்ப கிராண்டாக நடத்துவீங்க, அந்த அளவுக்கெல்லாம் எங்ககிட்ட வசதி இல்லை, முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் நடத்திக்கிறோம், நீங்கள் எதுவும் இதில் மூக்க நுழைக்காமல் இருங்க, அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட நான் எதுவும் சொல்ல வரல அம்மா, இங்கே பாருமா, என் வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு காவேரியும் விஜயும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே விஜய்க்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாயிடுது. காவேரி இருந்துட்டு, அக்கா ஏன்க்கா, நான் என்னக்கா தப்பு செஞ்சேன், நான் ஏன் உன்னுடைய வளைகாப்புக்கு வரக்கூடாது, எனக்கும் ஆசையாக இருக்கும்ல, உனக்கு நலங்கெல்லாம் நான் தானே வச்சு விடணும், உன் பக்கத்துலேயே இருந்து உனக்கு தேவையானது எல்லாத்தையுமே நான் செஞ்சு கொடுத்துட்டு நான் தானே எல்லாத்தையும் எடுத்து நடத்தணும், ஏன்க்கா என்னை வர வேண்டான்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இப்போது சாரதா இருந்துட்டு, ஏய் கங்கா உனக்கு என்னடி ஆச்சு, காவேரி ஏன் வரக்கூடாது, அவள் உன் தங்கச்சி தானடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேண்டாம்மா, அவளும் நானும் ஒரே நேரத்தில் ப்ரெக்னென்ட் ஆகிருக்கோம், வரவங்க எல்லாருமே அவளுக்கு வளகாப்பு வைக்கலையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கேட்குவாங்க, எதுக்காக, வேண்டவே வேண்டாம், நாம் என்ன அந்த அளவுக்கு பெருசாக செய்ய போகிறோம், சிம்பிளாக தானே செய்ய போகிறோம், அதுக்கு எதுக்கு இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும். உடனே காவேரி இருந்துட்டு, என்னக்கா இப்படி பேசுகிற, நம்ம குடும்பத்தில் எந்த நல்லது கெட்டது நடந்துக்குனாலுமே நான் தானே கலந்துப்பேன், நான் தானே எல்லாத்தையும் எடுத்து நடத்துவேன், ஏன்க்கா இப்போ மட்டும் என்ன வர வேண்டான்னு சொல்லிட்டு என் மனசை காயப்படுத்துகிற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. உடனே கங்கா இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, நீ வர்றது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். திரும்பவும் நம்ம காவேரி கேட்க போகவும் உடனே விஜய் இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, அதான் கங்காவுக்கு நீங்கள் அதாவது நீ வளைகாப்பு போகிறது பிடிக்கலல்ல, நீ எதுக்காக போகணும், வர வேண்டான்னு சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் என்ன பேசிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா வா ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். இல்லைங்க என் அக்காவோட ஃபங்க்ஷனுக்கு நான் இல்லாமல் வா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நீ இல்லாமல் இருந்தால் தான் அங்கே ஃபங்க்ஷனே நடக்குமா, புரியலையா உனக்கு காவேரி, உன்னை இந்த அளவுக்கு நேருக்கு நேராக அசிங்கப்படுத்துகிறாங்க, அப்போவும் நீ கொஞ்சம் கூட அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காம போய் கெஞ்சிக்கிட்டு இருக்க. இங்கே பாரு காவேரி, என் காவேரி ஒன்றும் அந்த அளவுக்கு கீழ்த்தரமான கேவலமானவ கிடையாது, என் காவேரி வேணும்னா அவங்க எல்லாரும் என் காவேரி கிட்ட வந்து விழணும், காலில் விழணுன்ற மாதிரி நம்ம விஜய் சொல்கிறாங்க. உடனே கங்கா இருந்துட்டு, நான் என்னுடைய உயிர் போகிற நிலமை வந்தாலுமே இந்த காவேரி காலில் வந்து விழமாட்டேன், என்னமோ இந்த வீட்டில் நடக்கிற எல்லா ஃபங்க்ஷனையும் இவ தான் அப்படியே தலைமை எடுத்து நடத்தின மாதிரியும் இந்த வீட்டவே இவ தான் தாங்கு தாங்குன்னு தாங்கின மாதிரியும் தானே இப்போ பேசிக்கிட்டு இருக்கீங்க, இவ இல்லாமல் வளகாப்பு சரியாக நடக்காதா என்ன, எல்லாத்தையும் நான் நல்லா கரெக்டாக நடத்தி காட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாட்டிமா இருந்துட்டு, ஏய் கங்கா, ரெண்டு பேரும் ஏன்டி இப்படி அடிச்சுக்கிறீங்க, காவேரி என்ன தப்பு பண்ணா, காவேரி வளைகாப்பு வந்தால் ஏதாவது பிரச்சனையாக வந்துடும், இல்லை உன் வளைகாப்பு நின்று போயிடுமா, எதுக்காகடி இப்படி அவள் மனசை காயப்படுத்தி அனுப்புற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கங்கா இருந்துட்டு, இங்கே பாரு பாட்டி, இது என்னுடைய வளைகாப்பு ஃபங்க்ஷன், என்னுடைய வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு யார் யார் வரணும் வரக்கூடாதுன்றத நான் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா வந்து சொல்கிறாங்க. காவேரி அழுதுகிட்டே போயிடுறாங்க.
அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, காவேரி அழுகாது காவேரி, அவங்க வர வேண்டான்னு சொல்லிட்டா நீ சைலண்ட்டாக விட்டுரு, எதுக்காக நீ நிறைய யோசித்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, என்னமோ உன் அக்கா மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கா, அதனால தான் இப்படியெல்லாம் பேசி உன் மனசை காயப்படுத்திக்கிட்டு இருக்கா, ஆனால் என்னன்னு தெரியல எனக்கு, ஆனால் இதே இடத்துல வேறு யாராவது இப்படி உன்னை அசிங்கப்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன், அது உன்னுடைய அக்காவை போயிட்டாங்களேன்றதுக்காக மட்டும்தான் நான் சைலண்ட்டாக இருக்கேன் காவேரி அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சாரதாவும் பாட்டிமாவும் கங்காவை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. குமரன் இருந்துட்டு, கங்கா ஏன் கங்கா, பாவம் இல்லை காவேரி, காவேரி முகத்தை பார்க்கவே ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் வந்து நம்ம கங்கா கிட்ட சொல்லவும், இங்கே பாருங்க நான் சொல்கிற பேச்சு கேட்டுக்கிட்டு நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், தேவையில்லாமல் பேசி என்னை டென்ஷன் பண்ணாதீங்க, நீங்கள் வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு தேவையானது வாங்க வேண்டிய பொருள் எல்லாத்தையுமே வாங்குங்க, தேவையில்லாதெல்லாம் நீங்கள் பேசி என்னை டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே சாரதாவும் பாட்டிமாவும், ஏன் அத்தை எதுக்காக இந்த கங்கா இப்படியெல்லாம் பேசி காவேரியோட மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, நம்ம குடும்பத்தில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாளும் புது புதுசாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. கங்கா திடுதிப்புன்னு இப்படி மாறி மாறி பேசுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அக்கா தங்கச்சிங்க 4 பேரும் அவ்வளோ ஒத்துமையாக இருந்தாங்க. ஆனால் இப்போது ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு மூலைக்கு போயிட்டாங்க, ஒவ்வொரு திசையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம விஜய் இருந்துட்டு, காவேரி உனக்கு மரியாதை இல்லாத இடத்துல இனி நம்ம ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்க வேண்டாம், நம்ம எங்கேயாவது போயிடலாமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைங்க அக்காவுக்கு நாளைக்கு வளைகாப்பு நடக்க போகுது, அப்போ அந்த நேரத்தில் நான் அக்கா கூட இருக்கணும்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன காவேரி லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, அதான் உன்னை வர வேண்டான்னு சொல்லிட்டாங்கல்ல, இப்போ எதுக்காக நீ அக்கா அக்கான்னு சொல்லிட்டு உருகுற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க அக்கா ஏதோ கோவத்தில் பேசியிருப்பா, நான் கண்டிப்பாக அவள் பக்கத்தில் இருந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அடம்பிடிக்கிறாங்க. இங்கே பார் காவேரி, உனக்கு மரியாதை கொடுக்கலன்றதுக்காக தான் என் தாத்தா பாட்டின்னு எல்லாரையும் நான் தூக்கி போட்டுட்டு வந்தேன். ஆனால் இங்கேயுமே உனக்கு மரியாதை இல்லை. அப்போது அதுக்கு நம்ம நம்ம வீட்டிலே இருந்திருக்கலாம், வா நம்ம வீட்டுக்கே போவோம். தாத்தாவும் பாட்டியும் நான் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுருப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்ககிட்ட டிவோர்ஸ் பேப்பரு கொடுத்து கையெழுத்து வாங்க சொன்னாங்க, அதுவும் எனக்கு தெரியாமல் செஞ்சுருந்தாங்க எங்கள் பாட்டி. அதுக்காக தான் எனக்கு நிறைய கோவம் வந்துருச்சு. இப்போவுமே தாத்தாவையும் பாட்டியும் வயசான காலத்தில் நம்ம தனியாக விட்டுட்டு வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் எனக்கு ஃபீலிங்காக தான் இருக்குது. இப்போ தான் கரெக்டான சரியான நேரம், நம்ம நம்ம வீட்டுக்கே போவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க நம்ம விஜய். இப்போது நம்ம காவேரி இருந்துட்டு, எங்க ப்ளீஸுங்க இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் என் பேச்சை கேளுங்க, இதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், தயவு செஞ்சு இன்னைக்கு நாளைக்கு வளைகாப்பு முடிகிற வரைக்கும் மட்டும் நம்ம இந்த வீட்டில் இருப்போம், அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கே நம்ம போயிடுவோங்க, ப்ளீஸுங்க இது ஒரு விஷயத்தில் மட்டும் என் பேச்சை கேளுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறாங்க. இப்போது விஜய், சரி காவேரி உனக்காக நான் இன்றைக்கும் நாளைக்கும் பொறுத்துக்கிட்டு இந்த வீட்டில் இருக்க போகிறேன், அதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனில் சொல்கிறாங்க. சரிங்க விஜய், நீங்கள் கூலாக இருங்க, ப்ளீஸுங்க, டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிலாக்ஸ் பண்ண சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம குமரன் வந்து வளகாப்பு நடத்தணும் இல்லையா, பந்தல் போடணும், நிறைய செலவெல்லாம் வாங்கணும், சாப்பாடு செலவு வாங்கணும்னு சொல்லிட்டு நிறைய வேலை இருக்குது. அது எல்லாமே ஒத்தாளாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம நிவின் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், வளகாப்பு நாளைக்கு நடக்க போகுது இல்லை, அதுக்கான ஏற்பாடை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நிவின் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அண்ணா, நான் என்னால் ஏதாவது உதவி ஆகணுமாண்ணே, நீங்கள் ஒண்டியாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா, நான் வரவா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை நிவின், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இங்கே ஒத்த ஆளாக நம்ம குமரன் ஒவ்வொரு வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்தேன் நம்ம விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. குமரன், நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேண்டாம் விஜய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை குமரன், நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், நீங்கள் மட்டும்தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்காக நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜயுமே கூட சேர்ந்து எல்லா வேலையுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் வளகாப்பு நடக்க போகுது. ரொம்பவே பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க நம்ம குமரன். இதெல்லாம் பார்த்தேன், அந்த டெக்கரேஷன் அது இதுன்னு பார்த்தேன் நம்ம கங்காவுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது, ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே குமரன் கிட்ட வந்து, ஏங்க நீங்கள் இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக என்னுடைய வளைகாப்பை நடத்துவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. என்னை அலங்காரம் பண்ணுறதுக்கு பியூட்டிஷியன்லாம் வந்திருக்காங்க, சாரியுமே ரொம்ப ரேட்டு போல், ரொம்ப அழகாக இருக்குங்க, சூப்பருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா வந்து குமரன்கிட்ட ரொம்பவே சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் குமரன் இருந்துட்டு, இங்கே பாரு கங்கா, இது எல்லாமே நீ சந்தோஷப்படணுன்றதுக்காக தான் நடத்தினேன், ஏற்பாடும் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க அப்போது நீங்கள் நைட்டு பகலாக கண் விழிச்சு தூக்கத்தை இழந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அதில் வந்த பணத்து மூலமாக தானே இந்த வளைகாப்பு ஃபங்க்ஷனவே நீங்கள் பிரம்மாண்டமாக நடத்துகிறீங்க. எனக்கு இப்போ தாங்க புரியுது, நீங்கள் கடையிலே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தேன், உங்களை திட்டிக்கிட்டே இருந்தேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி கங்கா, டைம் ஆகுது, நீ போயிட்டு ரெடி வா போ அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இப்போது பியூட்டிஷியன்லேருந்து ஆள் வந்திருப்பாங்க. நம்ம கங்காவை அவ்வளோ அழகாக ரெடி பண்ணுறாங்க. கங்காவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. போயிட்டு கண்ணாடி முன்னாடி நிற்கிறாங்க. பயங்கர அழகாக தெரியுது. இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி பார்க்கணுன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டோம், அது இன்றைக்கி தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க நம்ம கங்கா. அதுக்கப்புறம் நலங்கு வைக்கணும், சம்பிரதாயமெல்லாம் செய்யணுன்றதுக்காக கங்காவை கூட்டிகிட்டு வராங்க. நிறைய சொந்த பந்தம் வந்திருக்காங்க. நிறைய வகையான சாப்பாடுமே நம்ம சாரதா வந்து செஞ்சுருக்காங்க. எல்லா வகையான சாப்பாடு, தட்டு வரிசை, பழம், பூன்னு சொல்லிட்டு எல்லாமே கொண்டு வந்து முன்னாடி வைக்கிறாங்க. கங்காவுக்கு அம்புட்டு சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாருமே நலங்கு வச்சு முடிச்சிடுறாங்க. காவேரியுமே, அக்கா நான் நலங்கு வைக்கலாமா அக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எல்லாருமே கூட்டமாக இருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்கன்றதுனால நம்ம கங்கா வந்து சைலண்ட்டாகவே இருக்காங்க. நம்ம காவேரியுமே நலங்கு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம குமரன் எந்த சந்தில் போயிட்டு நம்ம கங்காவுக்காக ஒட்டியானம் வந்து வாங்கிட்டு வந்தாங்களோ தெரியல, 2 ஒட்டியானம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எங்க கங்கா கிட்ட கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு என்னங்க இது அப்படின்னு சொல்லி கேட்கவும், பிரித்து பாரு கங்கா அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பார்க்குறாங்க. 2 ஒட்டியானம் இருக்குது. அதை பார்த்ததுமே பயங்கர சந்தோஷம் கங்காவுக்கு. ஏங்க எப்படிங்க இது, கோல்டா இல்லை கவரிங்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும், கங்கா கோல்டு தான் கங்கா அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஏங்க இதுக்கு நிறைய பணம் ஆயிருக்குமே, எப்படிங்க உங்களால் எப்படிங்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னால் முடியும் கங்கா, நானும் ஆம்பளை தானே, என்னுடைய பொண்டாட்டி நீ ஆசைப்படுறத எல்லாத்தையுமே நான் செஞ்சு தான் ஆகணும். நான் ரொம்பவே சந்தோஷமாக இந்த கிஃப்ட்டை வாங்கிட்டு வந்தேன், உனக்கு பிடிக்குமேன்னு வாங்கிட்டு வந்தேன், உனக்கு பிடிச்சிருக்கா கங்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கங்காவுமே பயங்கரமாக ஹாப்பியாக இருக்காங்க. எங்க சூப்பராக இருக்குங்க, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நீங்கள் ரொம்பவே சூப்பராக என்னுடைய வளகாப்பு ஃபங்க்ஷன் ஒட்டியானோன்னு சொல்லிட்டு எல்லாமே ரொம்பவே கிராண்டாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா ரொம்பவே சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கங்கா சந்தோஷமாக இருக்கிறத பார்த்ததுமே காவேரியுமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இப்போது விஜய், கங்கா ஃபங்க்ஷனும் முடிஞ்சாச்சு, நம்ம வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இப்போது நம்ம காவேரிக்கு வர்றதுக்கே மனசே இல்லை. கொஞ்ச நேரத்தில் அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. அங்கே உள்ள எல்லாருமே ரொம்பவே பதட்டப்படுறாங்க. உடனே விஜய், காவேரி உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு முகத்தில் தண்ணி தெளிக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம காவேரி வந்து எந்திரிக்கவே எந்திரிக்கிறதில்ல. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு டாக்டர்கிட்ட காட்டுறாங்க. டாக்டருமே இங்கே காவேரி செக் பண்ணி பார்த்துட்டு இவங்க ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க, பிபி வந்து அதிகமாயிட்டிருக்கு, இந்த மாதிரி அதிகமாக ஆகக்கூடாது, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டைமில் இதெல்லாம் கண்ட்ரோலாக இருக்கணும்ல, உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் பார்த்துக்கணும்ல, அவங்கள ப்ரெஷருக்கு ஆளாக்காமல் பார்த்துக்கணும்ல, அவங்க நிறைய ப்ரெஷர் ஆயிருக்காங்க, பிபியோட லெவல் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு, இந்த மாதிரி எப்போவுமே இருக்கக்கூடாது, இன்றைக்கி ஒன் டே நீங்கள் பெட்டில் இருந்து தான் ஆகணும், அப்சர்வேஷனில் இருந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய்க்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. நேற்று இந்த கங்கா காவேரியை இப்படியெல்லாம் கேட்டதுனால மட்டும்தான், வளகாப்பு ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுனால தான் காவேரி இப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாயிருக்கா, எல்லாமே அவங்களால தான்ற மாதிரி விஜய் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. இங்கே கங்கா வந்து இந்த காவேரியால் நம்மளோட வளகாப்பு ஃபங்க்ஷன் பாதியிலே நின்று போச்சே, குமரன் மாமா எவ்வளோ அழகாக நம்மளோட வளைகாப்பு ஃபங்க்ஷனை ஏற்பாடு பண்ணியிருந்தாரு, எல்லாத்தையுமே இந்த காவேரி கெடுத்து விட்டுட்டாளே அப்படின்னு சொல்லி பயங்கர கோவத்தில் இருக்காங்க. காவேரிக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு நிமிஷம் கூட நம்ம கங்கா வந்து யோசிச்சே பார்க்கல, ரொம்பவே சுயநலவாதி ஆயிட்டாங்கன்னே சொல்லலாம். இப்போது நம்ம காவேரி கண் விழிக்கிறாங்க. இப்போ விஜய் பக்கத்தில் இருக்காங்க. ஏங்க என்னங்க கங்காக்காவோட ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சுதாங்க, எங்கே நான் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காவேரி நீ மயங்கி விழுந்துட்ட, பிபியோட லெவல் அதிகமாக இருக்கான், ஏன் காவேரி எதுக்காக நீ டென்ஷன் ஆகணும், உன் அக்கா நேற்று அந்த மாதிரியெல்லாம் வார்த்தை விட்டதுனால தானே நீ இந்த அளவுக்கு ப்ரெஷர் ஆயிருக்க, இங்கே பார் உங்கள் குடும்பத்துக்காக யோசித்து என்னுடைய குழந்தைய நீ வாட்டி எதுக்கு எடுக்காத, என்னுடைய குழந்தைய நீ ஆரோக்கியமாக நல்லபடியாக பெற்று கொடுக்குற வழியை மட்டும் பாரு. ஆமாம் உன் குடும்பத்தை பற்றி மட்டும் நீ யோசித்து யோசித்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கியே, என் குழந்தைய பற்றி நீ ஒரு நிமிஷமாவது யோசிக்கிறிய காவேரி? எப்போ பார்த்தாலும் உங்கள் குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அதை சமாளிக்கிறதுக்கு இறங்கி போயிடுற, ஆனால் அதனால் குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து வந்துரும்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கூட யோசிச்சு பார்க்க மாட்டேல்ல. இங்கே பாரு உங்கள் குடும்பத்துக்காக நீ யோசிக்காத எதுவும் செய்யாதனால நான் சொல்ல கிடையாது, அதே சமயம் என் குழந்தையும் நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்கணும், ஆரோக்கியமாக வளரணும், நல்லபடியாக பெற்றெடுக்கணுன்ற மைண்ட் செட்டு உனக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. காவேரி எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாகவே இருக்காங்க. அதுக்கப்புறம் டாக்டர் வராங்க, திரும்பவும் செக் பண்ணி பார்க்குறாங்க. பிபியோட லெவல் நார்மல் ஆயிடுச்சு, நீங்கள் இனி உஷாராக இருக்கணும், குழந்தை வயிற்றுல இருக்கிறப்போ இப்படியெல்லாம் ப்ரெஷர் ஆகக்கூடாது, ரிலாக்ஸாக இருக்கணும், நல்லா சாப்பிடணும், நிறைய தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி கிட்ட சொல்கிறாங்க. சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்ததுமே கங்கா, ஏ காவேரி உன்னை என் வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கே வர வேண்டான்னு சொன்னேன், நீ பாட்டுக்கு வந்து வளகாப்பை பாதியிலே நிறுத்திட்டு போயிட்டே, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா, நான் தான் வர வேண்டான்னு முகத்துக்கு நேராக சொல்லிட்டதுக்கு அப்புறம் எதுக்காக நீ வந்த அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கோவப்படுத்துகிறாங்க. உடனே இங்கே நம்ம விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாருங்க கங்கா, நீங்கள் ஓவராக தான் போய்கிட்டு இருக்கீங்க, நேற்றே நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்னப்போவே என் பொண்டாட்டியே நான் இந்த வீட்டை விட்டு போவோம் வேற எங்கேயாவது போயிடுவோன்னு சொல்லி கூப்பிட்டேன், ஆனால் என் அக்கா ஃபங்க்ஷன் அப்போ நான் கூடவே இருக்கணும், எல்லாத்தையும் நான் தானே பார்த்துக்கணும், நான் போயிட்டேன் அப்படின்னா அக்காவோட மனசு கஷ்டப்படும்னு சொல்லிட்டு 1000 வசனம் பேசிக்கிட்டு இருந்தா. ஆனால் இப்போது உங்களால் தான் அவளுக்கு ப்ரெஷர் அதிகமாகி பிபியோட லெவல் அதிகமாயிடுச்சு, குழந்தைக்கு ஏதாவது எஃபர்ட் ஆயிருந்துச்சு அப்படின்னா நான் உங்களை சும்மாவே விட்டுருக்க மாட்டேன், திரும்பவும் உங்கள் வளகாப்பு ஃபங்க்ஷன் நின்று போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி திட்டிக்கிட்டு இருக்கீங்க, அப்போது என் குழந்தைக்கு ஏதாவது ஆகுனா உங்களுக்கு பிரச்சனை இல்லையா, என்னங்க நீங்கள் இவ்வளோ சுயநலமாக இருக்கீங்க கங்கா, நீங்கள் இப்படி இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இதுக்கப்புறம் என் பொண்டாட்டி ஏதாவது நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லி பேசுனீங்க அவ்வளோதான், நடக்கிறதே வேற, உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் பயங்கரமாக பேசிட்டு அதுக்கப்புறம் இங்கே காவேரி கூட்டிக்கிட்டு நேராக தாத்தாவோட வீட்டுக்கு போயிடுறாங்க. சாரதா இருந்துட்டு இங்கே கங்காவை பயங்கரமாக திட்டுறாங்க. என்னடி நீ கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்க, உடம்பு முடியாமல் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா, அவள் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறப்போ நீ வளகாப்பு நின்று போச்சேன்னு சொல்லிட்டு இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம விஜயும் காவேரியும் வீட்டுக்கு வந்ததை பார்த்த தாத்தாவும் பாட்டியும் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. விஜய் வந்துட்டியாப்பா, என் மேலே இருந்த கோவமெல்லாம் உனக்கு போயிடுச்சாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி, நீங்கள் இனிமேல் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, இனிமேல் உங்களை விட்டுட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன், இனி நான் நம்ம வீட்டில் தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. இப்போது பாட்டிமாவும் தாத்தாவும் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. காவேரியுமே வீட்டுக்குள்ளே வந்து உட்காடுறாங்க. இப்போது காவேரி மேலே நம்ம பாட்டிமாவுக்கு சின்னதாக கோவம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இவளால் தான் விஜய்க்கு பிரச்சனை வரப்போகுதுன்ற மாதிரியுமே யோசிக்கிறாங்க. வேறு வழி இல்லை, இவளை ஏதாவது சொன்னால் விஜய் வீட்டை விட்டு போயிடுவான்ற ஒரு பயத்தில் காவேரி கிட்ட கொஞ்சம் நல்லபடியாக தான் பேசுகிறாங்க. ஆனால் காவேரியை பாட்டிக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இனி என்ன நடக்க போகுது அப்படின்றத வரப்போகிற எபிசோடில் பார்ப்போம். Thank you.